ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய முறையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மல்லிகை செடி கவாத்து செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணோம், எவ்வளோ அளவு ஸ்ப்ரே பண்ணோம், எத்தனை நாள் இடைவெளியில் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இந்த வீடியோ வந்து பார்ட் ஃபைவ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடிக்கு நான்காவது மருந்தாக இலைவெளி தெளிப்பில் என்ன ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கராட்டே மருந்து எடுத்து வந்திருக்கோம். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை எம்எல் அப்படிங்கிற விகிதத்தில் பதினாறு லிட்டர் டேங்குக்கு ஆல்மோஸ்ட் முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு மில்லி அப்படிங்கிற அளவில் எடுத்திருக்கோம். இது வந்து ஒன்றரை எம்எல் அப்படிங்கிறது வந்து புழுக்களை அழிக்கிறதுக்காகவும் ஒரு இரு சாரஞ்சும் பூச்சிகளை அழிக்கிறதுக்காகவும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அண்ட் இந்த கராட்டே பூச்சிகளில் என்ன டீல் இருக்குன்னா, lambda cyhalothrin five percentage E C ஃபார்மெட்டில் இருக்குது. இது கூடவே emamectin benzoate five percentage S C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய இஎம் ஒன் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இது வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் கிராம் அப்படிங்கிற அளவில் எட்டு கிராம் எடுத்திருக்கோம் பதினாறு லிட்டர் ஸ்ப்ரேயர் டேங்கு. அண்ட் இந்த எமாமெக்டின் பென்சோயேட் பயன்படுத்துகிற மூலிமா லீஃப் சொல்லக்கூடிய மல்லிகையில் ஏற்படக்கூடிய கூண்டு புழு அழிக்கலாம். இது இல்லாமல் த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேனையும் சேர்த்து இந்த மருந்தை வந்து கட்டுப்படுத்தும். அதுமாதிரி இந்த ரெண்டு மருந்துகளையும் கலந்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்துக்கணும். நம்ம வந்து மேக்ஸிட் எடுத்துருக்கோம். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பதினாறு லிட்டர் டேங்க்கு பதினாறு எம்எல் எடுத்துருக்கோம். அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன கராட்டே பூச்சிக்கொல்லி எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம இஎம் ஒனுக்கு சொன்ன மாதிரியே லீஃப் வெப்பர் புழு, அதாவது இலைவலை புழுவுக்கும் ப்ளஸ் மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் ஏற்படக்கூடிய பட்வாம் மொட்டு புழுவுக்கும் பயன்படுத்துகிறோம். இது இல்லாமல் மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய வெட்டுக்கிளி தாக்குதலை கட்டுப்படுத்துறதுக்கும் நம்ம இந்த கராட்டே பூச்சிக்கொல்லியை சேர்த்து பயன்படுத்துகிறோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ரெண்டு பூச்சிக்கொல்லியும் சேர்த்து பயன்படுத்தும் போது வெட்டுக்கிளி, இலைவழை புழு, மொட்டுப்புழு, வால்பேன் இந்த நாலுமே கண்ட்ரோல் கிடச்சிரும். அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து காலையில் மாலை வேளை ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா காலையில் ஒம்பது மணிக்கு உள்ளாகவும் மாலை ஐந்து மணிக்கு பிறகும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த டே டைமில் வந்து ஸ்ப்ரே பண்ணாதீங்க. சன் எக்ஸ்போசர், அதாவது டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்க பட்சத்தில் நம்ம ரெண்டு கெமிக்கல் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால இலைகள், அதாவது இளம் இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி இந்த கேர்ள் ஆன மாதிரி இருக்கும், அதாவது பேர்ன் ஆன மாதிரி இருக்கும். இலைகள் வந்து எரிந்த நிலையாகவும் அதே மாதிரி இலைகளுக்கு இந்த பூச்சிக்கொல்லியில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஸ்டேட்டுக்கு போயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான ரிசல்ட் இருந்தும் பயிரில் வந்து வளர்ச்சி உத்வேகமாக இருக்காது, வளர்ச்சி வந்து குன்றி காணப்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு காலையில் மாலை வேளையை பயன்படுத்துங்க. அதேமாதிரி நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணுற மருந்து பார்த்திங்கன்னா, மளிகை செடி கவாத்து செஞ்சதுலேருந்து நான்காவது ஸ்ப்ரே, அதாவது நாலாவது மருந்து, கடைசியாக மூணாவது ஸ்ப்ரே வந்து எப்போ கொடுத்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டித்தில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதேமாதிரி நம்ம இருபதாம் தேதி மூன்றாவது மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக நான்காவது நாள் இருபத்தி நாலாம் தேதி இந்த ஃபோர்த்து ஸ்ப்ரே வந்து கொடுக்குறோம். அண்ட் இதுக்கப்புறம் என்ன மருந்துகள்லாம் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறது வந்து அப்கமிங் டேஸில் வீடியோஸாக பப்ளிஷ் ஆகும். அண்ட் நீங்கள் இதே மாதிரி விவசாய வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதேமாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து சாட் பாக்ஸில் இருக்கும், கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க.